ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கான வீடியோ. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். இது யோகமான அமைப்பு தானா அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சளவு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் கூட விசேஷமான காலகட்டங்கள். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன கிரகம் திரும்ப ரிட்டர்ன் வருதுங்க. ஏன்னா ஏழரை சனியினாலேயே கடந்த ஐந்து வருட காலகட்டமாக பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்க, இழப்புகளை சந்திச்சிட்டீங்க, ஒன்றுமே கையில் கிடையாது, நீங்கள் தனிமரம் போல நின்றுட்டு இருக்கீங்க. பல்வேறுபட்ட கஷ்டங்கள், குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டு, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு போன கிரகம் அப்படியே போகாமல் இந்த நேரத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றதுனால இந்த நேர காலகட்டங்கள் ஆவணி மாத காலகட்டம் மட்டும் கிடையாதுங்க. வருகின்ற நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி காலகட்டம் வரும். எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த மகர ராசி என்பவர்கள்லாம் புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்குறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருந்தால் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறுவீங்கன்றீங்க. நீங்கள் செய்தீங்கன்னா அதனால லாக் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகிற மாதிரி இருக்குது. அதனால் மகர ராசி என்பவர்கள் சிந்தித்து செயல்படுங்க. யார்கிட்டையும் விதண்டாவாத பேச்சுக்களோ விதண்டாவாதமான பேசக்கூடிய விஷயங்களோ செய்யாமல் இருக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எனக்கு தெரிஞ்சளவு உங்களோட ஏழரை சனி காலகட்டங்களே வருகின்ற நவம்பர் பதினஞ்சோட முடியறதா அர்த்தம்ன்றீங்க. இந்த நேர காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள் ஏற்படலாம், வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல பாதிப்புகள் ஏற்படலாம். எனக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பே இல்லையா சார், எனக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் வேலை வாய்ப்பை நோக்கி நீங்கள் சிந்திக்கவே வேண்டாம். நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துருங்க. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி பிறகு இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவாருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனைவாசல் வாங்குவதற்கும் வீடு மனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் எப்பொழுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேங்க. உங்களுக்கு வருகின்ற நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும். சார் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே சார், ஏழரை சனி நடக்குதுன்றீங்க, போன கிரகம் திரும்ப ரிட்டர்ன் வருது, வக்ரமாகிறதுனால இந்த நவம்பர் பதினஞ்சு வரலும் இன்னும் புதிய பிரச்சனைகள் தொடரும்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சாந்தப்படுத்த முடியாதா? எப்படி தான் சார் நாங்கள் மீண்டு வர்றது? ஒரு முறை ஏறினா நாலு முறை சறுக்கிட்டு இருக்கா. கடந்த ஐந்து வருட காலமாக எங்களுக்கு சக்கையை புழிஞ்சு சாரா எடுக்காத ஒரே ஒரு காரணம் தான் தவிர உயிர் மட்டும் தான் இருக்கோ தவிர உடலில் எதுவுமே இல்லையே சார். சொந்த பந்தங்கள் பிரிஞ்சு போச்சு, கணவன் மனைவி உறவுகளும் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை, குடும்பத்துக்கு தேவையானதை செய்து கொடுக்க முடியலை, தொழிலும் தடைப்பட்டு போயிடுச்சு, கடன் எப்படி தான் கடன் வந்ததுன்னு தெரியல, வரவுக்கு மீறி கடன்கள் வந்துருச்சே சார், எங்களோட வாழ்க்கைக்குன்ற இந்த சனி பகவான் ஒரு கருணை காட்ட மாட்டாருனாக்கா இவரோட கருணையும் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதத்துக்கு பிறகு ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் சென்றால்னா உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். அதையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி பிறகு வா இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாலே ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும்ன்றீங்க. அதனால் இந்த இப்போ சனியின் தோஷத்துலேருந்து விடுபடணும்னாக்கா இந்த ஆவணி மாதம் பிறப்பே பார்த்தீங்கன்னா சனி சனிக்கிழமை தான் பிறக்குதுங்க. அப்போ இந்த சனிக்கிழமை பிறக்குது. ஆவணி மாதத்தில் ரெண்டு சனி பிரதோஷமும் வர இருக்குது. ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தியும் வர இருக்குங்க. அப்போ சனியின் அம்சமே விநாயகர் பெருமான். அப்போ விநாயகர் பெருமான் வழிபாடு செய்வது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னாக்கா ஐயா சாமி எனக்கு இந்த நேர காலங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் தங்க தடைபட்டு நின்றுருக்கு, அது தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் வேண்டுதல் எடுத்தீங்கன்னாக்கா அடுத்த வருடத்துக்குள்ளார அந்த காரியம் வெற்றி பெறும்ன்றீங்க. இந்த நேர காலங்களில் முன்ஜென்ம கர்மாவின் பலன்கள் விளக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா உங்களோட விதி பயனா என்னன்னு தெரில. இந்த மாதத்தில் ரெண்டு சனி பிரதோஷமானது வர இருக்குது. அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி ஆவணி பதினஞ்சாம் தேதி வர இருக்குது. இந்த ரெண்டு சனி பிரதோஷத்துக்கும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு லிட்டர் பாலும் ஒரு முழம் முல்லைப்பூவும் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் இது செய்யக்கூடிய காரியங்கள் தங்கு தடையின்றி தடை இல்லாமல் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். எந்த அளவுக்கு இந்த நேர காலகட்டத்தில் சிந்தித்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். நவம்பர் பதினஞ்சு வரலும் புதிய முயற்சியை புதிய தொழில் தொடங்குவதும் கண்டிப்பாக கூடாது. கடன்கள் வாங்க விஷயக்கூடிய விஷயங்களும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறதா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்பாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.